அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக அன்பர்களே, ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம், குழந்தைகள் முதல் பெரியவர் வரை நாம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் இந்த பெரியவருடைய பெருமையை, சிறப்பை நாங்கள் தெரிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம் என்று சொல்வது அவ்வளவு ஒரு மன மகிழ்வை, மன நிறைவை எங்களுக்கு தருகிறது. காவி உடைக்குள் இருந்த கருணாமூர்த்தி, காவி உடைக்குள் இருந்த ஒரு காருண்யமூர்த்தி, காவி உடைக்குள் இருந்த ஒரு கருணை கடல் நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய தேசபக்தி குறித்து நாம் நிறைய சிந்திப்பதில்லை. காஞ்சி மகான் என்றால் நாம் என்ன நினைக்கின்றோம்? காஞ்சி மகான் என்றால் ஏதோ வேதம் தலைக்க செய்தவர், வேத பாடசாலை, இந்த நாட்டில் ஆன்மீகம், அது மட்டுமல்ல, தேசத்தை பற்றி அவ்வளவு அக்கறை கொண்டவர். அண்ணல் காந்தி மகாத்மாவை காசி பாதி கல்பாத்தி பாதி என்று சொல்லக்கூடிய கல்பாத்தியில் சந்தித்து பல மணி நேரம் பேசிக்கொண்டிருந்த அந்த வீடு இன்றைக்கும் இருக்கிறது. காந்தி உணவு இடைவெளியெல்லாம் மறந்து ராஜாஜியிடம் சொன்னது, என் வாழ்வில் இப்படிப்பட்ட ஒரு தேச நலன் மீது அக்கறை கொண்ட ஒரு ஞானியை, மகானை நான் சந்தித்தேன்னு வியந்த சாட்சிகள், பதிவுகள் இன்றும் உண்டு. கல்பாத்திக்கு போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த வீடு இன்றைக்கும் இருக்கிறது. இன்னொரு ஒரு உண்மையை சொல்றேன். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் நூற்றாண்டு கண்ட அந்த தவவேள்வி சித்தர், கருணைக்கடல் ஜெகத்குரு, ஒரு 82 ஆண்டு காலம் தன்னுடைய உடை கதர் மட்டும்தான். அந்த கைராட்டையால செஞ்சதுல அந்த நூல் பஞ்சில செய்த ஆடை நனைச்சு சாயம் போட்டு அந்த காவி உடை வெறும் கதர் தான், கதர் தான். காந்தியத்தின் மீது அளவு கடந்த பிரியம் கொண்டவர். அவர் கடைசி காலம் வரை, சங்கரநேத்ராலயா மருத்துவமனையினுடைய அதிபருக்கு தெரியும், கண் பார்வை குறையுடைய சமயத்தில் கூட லென்ஸ் வச்சு எல்லாவற்றையும் படி, அதாவது ரொம்ப தேசாபிமானமிக்கவர். இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தின் போது இந்திய வெற்றிக்காக வேள்வி நடத்தி இருக்கிறார். இராணுவ வீரர்களுக்கு பிரசாதம் செய்து தேன் கொடுத்து விட்டு இருக்கிறார். அதற்கான சாட்சிகள்லாம் சென்னை இராணுவ முகாம் அந்த கிண்டி தாண்டி இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் நீங்க அதற்கான பதிவுகள் இருக்கு, நிறைய எழுத்து இருக்கு. ரா கணபதியினுடைய புத்தகமே அதற்கு சாட்சி. இதெல்லாம் இப்படி வைங்க.
நீங்க பெரியவாளோட பேசிட்டு இருந்தா அப்படி சொல்வாரா நிறைய விஷயங்கள். முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி பேசினா மணிக்கணக்கு. அவர் மாதிரி ஒரு உண்டா தேசியம் தெய்வத்திற்காக நடந்து தேய்ந்தவர், ஆசையை துறந்தவர், மக்கள் மீது அன்பு கொண்டவர், இறை நம்பிக்கை கொண்டவர், இந்த மண்ணை மக்களை காப்பதில் தன்னை அப்படியே மெழுகு போல உருக்கி கொண்டவர் அப்படின்னு தேவர் பெரியவர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். கடைசியில ஒரு முறை பெரியவா வந்து தேவரை ஒரு பசுமாடு தானம் பண்ணலாம் சொல்லியிருக்கார். தேவர் ஐயா அவங்களுக்கு மகா பெரியவருடைய வாக்குங்கிறது வேத வாக்கு. அவர் சொன்னா அது உத்தரவு, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு மாதிரி. காரணம் அந்த ஒரு இனம் புரியாத புரிதல். நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகி வஉசி பத்தி, சுப்பிரமணிய சிவா பத்தி பெரியவா சொன்னா கண்ணில் ஜலம் வந்துருமா. அவெல்லாம் குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு தன்னையை திறந்து வாஞ்சிநாதனை பத்தி பெரியவா சொல்லுவாளா, திருமணமாகி குடும்பங்குட்டியோடு இருக்க வேண்டியவன் இந்த மண்ணுக்காக குங்கும நீரை கரைச்சு குடிச்சுட்டு பாரத மாதாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த வேள்வியில தன்னையே ஆகுதி பொருளா ஆக்கி கொண்டவர் வாஞ்சிநாதன் சொல். நேதாஜியினுடைய பெருமையை வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி சொல்லும்போது பிரிட்டிஷ்காரன் கிடுகிடுத்து பயந்த ஒரு ஆள் உண்டுன்னா அது வீரபாண்டிய கட்டபொம்மன். அவெல்லாம் இந்த மண்ணுக்கு செய்த தியாகமெல்லாம் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு வரலாற்றுல படிக்கணும். அவளுக்கெல்லாம் பாலபாடத்திலேயே அதை சேர்க்கணும், சுதந்திர தாகத்தை ஊற்றணும். யாரு இதெல்லாம் பெரியவாளுடைய தேசாபிமான செயல்கள். நீங்க இன்னைக்கும் நான் சொல்றேன் சார், துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி சாரை பத்தி அடிக்கடி நான் பதிவு செய்யறதுடைய காரணம், அது போன்ற மனிதர்களோடு நீங்க பழகி பெரியவாளை பற்றி வெளியில் தெரியாத நிறைய விஷயங்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளணும். என்றா அவளுக்கு தெரியாத பொருளாதாரம் கிடையாது, வாழ்வியல் கிடையாது, varalaru கிடையாது, ஆட்சி சிறப்பு, தேசபக்தி, இப்படி எல்லா துறை பற்றியும் நுண்மான் நுழைபுலம் கொண்டவர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். இது எப்படி தெரியும்னா, இது போன்ற சான்றோர்களோடு பேசும்போது அங்கொன்று இங்கொன்று இந்த தேங்காய் உடைச்சா சிதர்காய் மாதிரி அந்த அந்த அவங்களுடைய அறிவு தேங்காய் உடைக்கின்ற போது நமக்கு நல்ல நல்ல முத்துக்கள் அப்படியே சிதறும். அதையெல்லாம் கேட்டுதான் நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். நிறைய படிக்கிறேன். ரா கணபதியுடைய புஸ்தகம், கணேச சர்மாவோடது, நம்ம சுவாமிநாதன் எழுதியது, இந்திரா சவுந்தரராஜன், இன்னும் சொல்ல போனா இந்த வானதி பதிப்பகம் போட்டிருக்க நிறைய புஸ்தகம், பெரியவாளை பத்தி ரமணி அண்ணா, நம்ம நங்கையில இருக்கக்கூடிய பெரிய அந்த பக்த ஆஞ்சநேயர் நிறுவருக்கு தன்னை கரைத்தாரே ரமணி அண்ணா பெரியவாளை பற்றி எழுதியிருக்க புஸ்தகம், இப்படி பல பேருடைய விஷயங்களை படிக்கும்போது ரொம்ப மகோ உன்னதமானது. ஏன்னா எப்படி இந்த தேசத்தின் மீது தில்லையாடி வள்ளியம்மை பற்றி சொல்வாரா, காந்திக்கே வழிகாட்டியாக இருந்த பெண்மணி அப்படின்னு. நீங்க பெரியவாளோட சுதந்திர வேள்வி குறித்து, சுதந்திர போராட்ட தியாகி குறித்தெல்லாம் நேரம் போறதே தெரியாத மாதிரி பேசுவாளாம். முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன் அவர்களோடு பேசும்போது எப்போதுமே தேசாபிமானம் பற்றிய செய்திகள் தான் அவருக்கு தெய்வீக நலனோட மேலோங்கி இருக்கும்னு ஒருத்தர் பதிவு செய்கிறார். சார், ஒரு முறை இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கார் மகாதேவன் சார்னு, அவருடைய தந்தையார் பேர் கோ அரங்கநாதன். ஒரு தடவை விமான பயணத்துல என்கிட்ட சொன்னார், பெரியவருடைய மாதிரி அருளும் தேசாபிமானத்தை பற்றியும் ஒரு புத்தகம் கொடுத்தேன், படிச்சுட்டு ரா கணபதியுடைய செய்திகள் மாதிரி கையடக்கமா கொடுத்துட்டேலே காஞ்சி மகானை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இவர்களெல்லாம் சொல்கிறார்கள் என்றால், ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள் மணிக்கணக்கா பெரியவாள்கிட்ட பேசும்போது தேசாபிமானம் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த பெரியவா பக்தர் இல்லாத சில பேர் இருக்கார் ஒழிய அவங்களுக்கு தெரியணும். அவர் ஏதோ ஜீம்பூம்பா செய்து விபூதி லிங்கம் வர வச்சவர், அருளாசி கொடுத்தவர், சாதனை பண்ணவர் அல்ல பெரியவா. அவர் அப்படியே தன்னை கரைத்து கரைத்து இந்த பாரத மண்ணின் பெருமையை உலகத்திற்கு எடுத்து சொன்னவர். ஒரு ஞான மார்க்கத்தில் இருந்து கொண்டு தேசாபிமானத்தை பற்றி சிந்தித்தவர். தன் தேகத்தை உருக்கி தேசத்தை வளர்த்தவர். அவரை பற்றி நாள்தோறும் சில மணி நேரம் சிந்திப்பது எங்களுடைய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி செய்த பெரும் பாக்கியம். இன்றைக்கு புதுப்பெரிவா பாலப்பெரிவா ரொம்ப சிறப்போட கலைப்பணி, கல்விப்பணி இதெல்லாம் நிறைய செய்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, பெரியவருடைய தெரியாத முகங்கள், அவருடைய தேசாபிமான விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து அறிந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்பதை வேண்டுகோள் விண்ணப்பமாக இன்றைய காஞ்சி மகானில் வைக்கின்றோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.